ரெடியா? இந்தா, நீ என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன்னு உன்னோட ஃபேன்ஸுக்கு காட்ட போகிற.
A A P போடணும்.
எழுது எழுது.
C
சத்தமாக சொல்லுங்கள்.
D C B போட்டேனே.
தப்புனா அழிச்சிட்டு எழுதுகிற பற்றியா? அதுதான் நல்ல விஷயம்.
டி
தப்புனா உடனே திருத்த கற்றுக்கிட்ட, அதுதான் பெரிய விஷயமே.
என்னதா?
போடுங்க.
இ
மிச்ச கோடு இருந்தால் அழிச்சிட. Very good.
அம்மா இது என்று போடணும்.
இதில் எழுத வேணாம், இது சின்ன கட்டமாக இருக்குது. அங்கேருந்து ஆரம்பி.
சீலா
ஜி தான் வரும்.
சீலகை
ஜி போட்டு தான் கழிச்சு வரும். இச்சு கொட்டாமல் எழுது. ஜி போடு. ஜி கைச். என்னது கைச்? கைச்சு உனக்கு நல்லா தெரியுதா?
மிச்சு
மேலே பெரிய கோடாவும் கீழே சின்ன கோடாவும் இருக்கே.
கேட்டாரி
சாரி. ஓகே. ஐ
ஜுஜு ஜுஜு
எழுதுங்க. சேட்டை பண்ணாமல் எழுது. நீ எப்படி படிக்கிற, நீ எப்படி படிக்கிறேன்னு உன்னோட ஃப்ரெண்டெல்லாம் பார்ப்பாங்க.
மிச்சி கொடணும் மிச்சி கொடணும் மிச்சி கொடு மிச்சி கொடணும்.
என்னப்பா? மிச்ச கோடு வேணாம். ஆமாம், அழிச்சிடணும். மிச்ச கோடு இருந்தால் அழிச்சிடணும். இந்த இது இந்த அது அழிச்சாச்சா? ஓகே. அதுக்கடுத்து ஐக்கு என்ன அடுத்து என்ன வரும்? ஐக்கு அடுத்து என்ன வரும்?
கே
ஜே.
கே பார்க்க ஏழனா பார்க்கல ஏழு பார்க்கல ஏழு.
என்னம்மா? பார்க்காம எழுதுறியா?
எல் எல் இப்படி இப்படி இருக்கணும்.
எல். ஸ்மால் லெட்டர் ஏபிசிடி தெரியும்ல? இதை எழுதிட்டு அதை எழுது.
என்ன போடணும்?
எழுதலாம். எல்லுக்கு அப்புறம் என்ன வரும்?
டி எம் எம் சி தப்பு போட்டேனே.
எம். தப்பாக போட்டால் அழிச்சிக்க.
எம்
வெரி குட். எம்மெல்லாம் செம்ம ஸ்டைலாக இருக்குது. என்னெல்லாம் வேறு மாதிரி வேறு லெவலாக போடுறடா.
என்.
ம், என்ன ரைட்டா? இந்த மிச்ச கோடு இருக்கே, அழிக்க வேணாமா? இங்கிட்ட மிச்ச கோடு இருக்குது. அப்புறம் அந்த எம்முக்கு கூட இல்லை, ரெண்டு கோடு எக்ஸ்ட்ரா தெரியுது ஏன்? ஆ, இப்போ போடு.
இது என்ன பண்ணு?
எண்ணுக்கு அப்புறம் என்ன வரும்? நீனே சொல்லு.
ஓ.
ஆ, போடு.
இக்கு பொன்.
ஆ ஆ, எழுது. என்னது அது?
கியூ.
ஏய், ஓ, பி எங்க? அழி. ம், பி கியூ போடு இப்போ.
ஓ போட்டு.
ம்.
இப்படி.
Okay, super. மேலே மிச்ச கோடு தெரியுது, அழிச்சிரு. ம், அப்புறம் என்ன வரும்? ஆர்.
ஆரா.
ஆ, ஆருக்கு அப்புறம் என்ன வரும்?
டி.
எஸ்ஸுமா. ஆ.
அப்பா, அப்பா.
அப்பா வராங்க. சரி, எழுது அதுக்குள்ளே சீக்கிரம்.
அப்பா.
ஐயா, சீக்கிரம் எழுது நீ. அப்பா வந்தால் செல்லம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருவா, எழுத மாட்டா. ம் ம்.
பிச்சு கோடு வேணும்.
மிச்ச கோடு வேண்டாம்.
சின்னது.
ஓகே, சின்ன டீயாக இருந்தாலும் பரவாயில்ல. ம்.
நீ தூத்தாது.
டிக்கு அப்புறம் என்ன வரும்?
யூ.
ஆ, வேகமாக போடு, அப்பா வந்துடுவாங்க. You, we போடு.
You.
You போடு வளைச்சு, அப்புறம் வி போடு. ஆ, போதும் போதும். ஆ, வி. வேகமாக எழுது, அப்பா வந்தால் எழுத முடியாது. ஆ, டபிள்யூ, எக்ஸு.
சி.
சி கிராசிங்கில் போடு கோடு. கிராஸாக இருந்தால் தான் x. Ah ah, very good, very good. X, Y வேகமாக போடு. Y, Y.
Z.
Z. இஜெட்டு தான் ரொம்ப கேவலமாக இருக்குது, ரெண்டாம் நம்பர் மாதிரி. இஜெட் எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஐயோ, வேகமாக போடு, வேகமாக போடு. இங்கிட்ட ஒரு கோடு, இங்கிட்ட ஒரு கோடு போட்டு இங்கே போடணும். அவ்வளோதான் இஜெட்டு. பாய்.
பாய் அப்பா.
யார் எழுதுனது?
நானே.
சூப்பராக இருக்கு. ABCD EFGH.
அதுவாக எழுதிருச்சு, பார்க்காம எழுதிச்சு.
D EFGH I J K L.
Clap பண்ணுங்க.
QRST UVW X
நீ அது அதையே.